أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது பிறந்தார்கள் என்கிற அந்த பிறந்த தினத்தில் அறிஞர்களிடத்திலே வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் அவர்கள் இறந்தது எந்த நாள் என்பதில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. அது எந்த நாள் என்று சொன்னால் ரபியுல் அவ்வல் பிறை 12 திங்கட்கிழமை அன்று அவர்கள் இறந்தார்கள். ஹிஜ்ரி 11 ரபியுல் அவ்வல் மாதம் பிறை 12 திங்கட்கிழமை அன்று இறந்தார்கள் என்பதில் எந்த கருத்து வேறுபாடும் யாரிடத்திலும் கிடையாது. ஆக இதை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி கட்டம், அவர்கள் இறந்த அந்த காலகட்டத்தில் அவர்கள் நிலை எப்படி இருந்தது என்பதை நாம் கேட்டிருப்போம். மீண்டும் உங்களிடத்திலே நினைவுபடுத்தலாம் என்று ஆசைப்படுகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பதற்கு முன்னதாக, அதாவது ஹிஜ்ரி 11 இறக்கிறார்கள். ஹிஜ்ரி 10 முதல் முறையாக அவர்களுக்கு அந்த உணர்வு ஏற்படுவது அந்த காலகட்டத்தில் தான். ஹிஜ்ரி 10 ரமலானுடைய மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பொழுதுமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவர்களிடத்திலே அதுவரை இறங்கிய அந்த குர்ஆனுடைய ஆயத்துகளை ஓதச் சொல்லி சரிபார்ப்பார்கள். அந்த முறை அந்த ஆண்டு ஹிஜ்ரி 10 ரமலானிலே 2 முறை சரிபார்த்தார்கள். அது மாத்திரம் கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கமாக இஅ்திகாஃப் 10 நாட்கள் தான் இருப்பார்கள். ஹிஜ்ரி 10 ரமலானிலே 20 நாட்கள் இருந்தார்கள். அந்த காலகட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் தேசத்திற்கு அனுப்பி வைக்கிறார்கள். அப்படி அனுப்பி வைக்கக்கூடிய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள்: முஆதே, இனி இந்த ஆண்டிற்கு பிறகு அநேகமாக நீ என்னை சந்திக்க மாட்டாய். நீ அடுத்து என்னை சந்திக்க வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பள்ளிக்கும் மஸ்ஜிது நபவிக்கும் என்னுடைய மன்னரைக்கும் நடுவிலேதான் நீ என்னை சந்திப்பாய் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் இறக்க இருக்கிறேன் என்கிற செய்தியை அங்கே ஊர்ஜிதப்படுத்துகிறார். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான், ஹிஜ்ரி 10 துல்ஹஜ் மாதத்திலே நீ ஹஜ் செய் என்பதாக அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிட மக்களை அழைக்கிறார்கள். மக்களே வாருங்கள், அல்லாஹ் என்னை ஹஜ் செய்ய பணித்திருக்கிறான், ஆகவே என்னிடமிருந்து ஹஜ்ஜினுடைய கிரியைகளை கற்றுக்கொள்வதற்காக என்னுடன் வாருங்கள் என்று அழைக்க மதினாவை நோக்கி அந்த அரபிய தீபகற்பத்தின் பல பகுதியிலிருந்து எல்லோரும் மதினாவிற்கு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துல்காதா ஹிஜ்ரி 10 துல்காதா பிறை முடியக்கூடிய அந்த காலகட்டத்தில் 5 நாட்கள் மீதம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சனிக்கிழமை தன்னுடைய வீட்டிலிருந்து கிளம்புகிறார்கள். தலையில எண்ணெய், கீழாடை ஒன்று, மேலாடை ஒரு போர்வையை போல போர்த்தி கொண்டு ஒட்டக பிராணியை எடுத்துக்கொண்டு மதினாவிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மீகாத், மதினாவிலிருந்து எஹ்ராம் கட்டக்கூடிய மீகாத் இந்த துல்ஹுலைஃபா என்று சொல்லக்கூடிய இந்த இடம், அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரோடும் வருகிறார்கள். லோஹருக்கு பிறகு, லோஹர் தொழுத பிறகு கிளம்பி அசருக்கு முன்னாடி வந்துடுறாங்க. அசரை 2 ரக்காத்தாக கசர் என்று சுருக்கி தொழுகிறாங்க, மகரிப் தொழுகிறாங்க, இஷாவையும் தொழுகிறாங்க. ஃபஜர் தொழுகையை தொழுத பிறகு லோஹருக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னிடத்திலே ஒரு வானவர் வந்தார், ஒரு மலக்கு வந்தார், அவர் உம்ராவோடு ஹஜ்ஜையும் சேர்த்து நியத் வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக என்னை பணித்திருக்கிறார். ஆகவே அல்லாஹும்ம ஹஜ்ஜத்தன் வ உம்ரத்தன் என்று நீங்கள் நியத்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று பணித்திருக்கிறார்கள். ஆகவே நீங்களும் அந்த நியத்து வைக்க வேண்டும். அதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நறுமண பொருள்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல்ல பூசி விடுறாங்க. எஹ்ராம் ட்ரெஸ் அணிவதற்கு முன்னதாக எஹ்ராம் ட்ரெஸ் அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணிகிறாங்க. லொஹருடைய அந்த தொழுகையை தொழுது முடிச்சிட்டு என்ன செய்யறாங்க, நியத்தை வச்சுட்டு தல்பியா முழங்குறாங்க. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்று தல்பியாவை முழங்கியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1,24,000 என்றும் 1,44,000 நபி தோழர்கள் தோழியர்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்புறாங்க. கிளம்பி அங்கிருந்து கிளம்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க வந்து சேராங்க? 10 நாள் கழிச்சு எங்க வர்றாங்க? மக்காவுக்கு வர்றாங்க. மக்காவுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பலி பிராணியோடு வந்த அந்த ஹஜ்ஜுல் கிரான், உம்ராவையும் ஹஜ்ஜையும் சேர்த்து அவர்கள் நியத்து வச்சு வந்திருந்தாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு வந்தபோது அந்த உம்ராவுடைய அந்த காரியங்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய காலகட்டத்தில் யாரெல்லாம் ஹஜ்ஜு தமத்து பலிப்பிராணியை கொண்டு வரலையோ நீங்க உம்ராவை மட்டும் செஞ்சுட்டு உங்களுடைய இஹ்ராமுடைய ஆடையை களைந்து விடுங்கள் என்று சொல்றாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால், எப்பெல்லாம் ஹதீஸ்ல எடுத்து பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தாகிற அந்த வருடத்திற்கு அடுத்த, அதாவது மௌத்தாக போறாங்களா ஹிஜ்ரி 11, அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நாட்களிலெல்லாம் அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தா நான் என்ன செய்வேன், இன்ஷா அல்லாஹ் இப்படி செய்வேன்னு சொல்லுவாங்க. அதே போல தான் முஹர்ரம் மாதத்தில் ஆஷுரா நாள் அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சிருந்தாங்க. கேட்குறாங்க, இன்னைக்கு யூதர்களும் நோன்பு வச்சிருக்கிறாங்களாமே. ஆமா, ஏன்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதை நினைவு கூறுவதற்காக, அவர்களுக்கு அல்லாஹ் அளித்த அந்த நிஅமத்துகளை நினைவு கூறுவதற்காக அந்த நாளை யூதர்கள் நோன்பு வைக்கிறாங்கன்னு சொன்னபோது, அவர்களை விட இந்த நோன்பை வைப்பதற்கு தகுதியானவர்கள் நாம் தான், ஆனால் யூதர்களுக்கு மாறுபடணும். ஆகவே அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் 9, 10 இந்த 2 நாட்களும் நோன்பு நோற்பேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லிட்டு அங்க ஹஜ்ஜினுடைய அந்த காரியங்களை உம்ராவை செஞ்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. பிற 8 மினால போறாங்க, பிற 9 அரஃபாவுக்கு போறாங்க. என்ன இந்த ஹஜ்ஜினுடைய காரியங்களை சொன்னா ஜும்மாவுடைய இந்த நேரம் முடிஞ்சு போயிடும். மினால போய் தங்கியிருக்கிறாங்க. பிற 8 அன்னைக்கு யௌமு தர்வியான்னு சொல்லுவாங்க அந்த நாளை, அங்கே போய் தங்கி அங்கே எங்கே என்னைக்கு போகிறாங்க? பிற 8 ஃபஜருடைய தொழுகைக்கு பின்னால் கிளம்பி செல்றாங்க. அங்கே போய் லொஹர், அசர், மக்ரிப், இஷா, அடுத்த நாள் யௌமுன் அரஃபா என்று சொல்லக்கூடிய அந்த 9வது நாள் காலையில் அங்கே தங்கி அதையும் தொழுது முடிச்சுட்டு அங்கிருந்து அரஃபா மைதானத்துக்கு கிளம்புறாங்க. யௌமுல் அரஃபால அங்கிருந்து கிளம்பி அங்கே போய் என்ன செய்கிறாங்க? பத்ருல் வாதி என்கிற அந்த இடத்துக்கு போய் அவங்க என்ன செய்கிறாங்க? அங்கே இருந்து தான் அவங்க உரை நிகழ்த்துறாங்க. அங்கே நமிரா என்று சொல்லக்கூடிய அந்த இடம் இருக்கு, அந்த இடத்துல போய் தான் அடுத்து தொழுகிறாங்க. முதல்ல போய் என்ன செய்கிறாங்க? அங்கே உரையை நிகழ்த்துறாங்க. அந்த உரையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிகப்பெரிய உரை, அதான் வந்து ஹஜ்ஜத்துல் விதா. அந்த உரையை வந்து சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நாள் அரஃபா பேருரை என்பதாக சொல்லுவாங்க. அந்த உரை மிக நீண்ட நெடிய ஒன்று. அந்த உரையை நிகழ்த்திய பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வந்திருந்தவங்களை நோக்கி கேட்குறாங்க, மக்களே மக்களே, நான் உங்களிடத்தில் என்னுடைய தூதுத்துவ செய்தியை சொல்லிவிட்டேனா? என்னுடைய நபித்துவத்தினுடைய அந்த விஷயங்களை எல்லாம் உங்களிடத்துல ஒப்படைத்து விட்டேனா என்று கேட்குறாங்க. நான் அல்லாஹ் எனக்கு வஹியாக அறிவித்த அந்த கட்டளைகளை, அந்த வஹி செய்திகளை எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிட்டேனா அப்படின்னு கேட்குறாங்க. மக்கள் எல்லாம் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு எதெல்லாம் வஹியாக வந்ததோ அத்தனையையும் எங்களிடத்தில் ஒப்படைத்து விட்டீர்கள் யா அல்லாஹ் என்று சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகிறாங்க. அழுதுகிட்டு கையை உயர்த்துறாங்க, யா அல்லாஹ், இதற்கு நீ தான் சாட்சி. நான் எந்த வஹி செய்தியை நீ எனக்கு தந்தியோ அந்த வஹி செய்தியை இங்க இருக்கக்கூடிய மக்களிடத்துல நான் ஒப்படைத்து விட்டேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள் சாட்சியாக கூறுவதை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட்டு அந்த நேரத்துல தான் அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்குறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. நான் இந்த மார்க்கத்தை பரிபூர்ணமான மார்க்கமாக ஏற்றுக்கொண்டு விட்டேன்.
அல்லாஹ் வந்து சொன்ன, இந்த மார்க்கத்தை உங்களுக்கு நான் மார்க்கமாக ஆக்கிவிட்டேன், இந்த மார்க்கத்தை நான் பொருந்தி கொண்டேன் என்பதாக அல்லாஹு தாலா அந்த செய்தியை அங்க அறிவிக்கிறான். அந்த வஹி செய்தி வருது. அதே மாதிரி 12வது நாள் அன்னைக்கு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 8வது நாள் யௌமு தர்வியா, 9வது நாள் யௌமுல் அரஃபா, 10வது நாள் யௌமுன் நஹர், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய 3 நாட்கள் 11, 12, 13 ஐயாமு தஷ்ரீக். ஐயாமுன்னு சொன்னா நாட்கள், யௌமுன்னா நாள். ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய 11, 12, 13 இந்த நாள்ல 12வது நாள்ல இதே போல உரையாற்றி கொண்டு இருக்கிற போதான் அல்லாஹு தாலா சூரா என்ன ஆகுதுன்னா இதா ஜா நஸ்ரத்து நஸ்ர அல்லாஹு தாலா இறக்குறான். இனிமே இந்த மார்க்கம் பல்கி பெருகி அது ஒரு உச்சத்தை வந்துரும் அப்படிங்கிற அந்த ஆயத்தை அல்லாஹு தாலா இறக்குற போது இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹுடைய உதவியும் அல்லாஹுடைய வெற்றியும் வரக்கூடிய காலகட்டத்தில் இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத்தன் நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்தின் பக்கம் வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க அல்லாஹ்விடத்துல என்ன செய்யணும்? தௌபா, அல்லாஹ்விடத்துல உதவி தேடணும், அல்லாஹ்விடத்துல உதவி தேடணும், அல்லாஹுவை புகழ வேண்டும் என்பதாக அல்லாஹு தஆலா அந்த ஆயத்தை இறக்கின போது யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுகிறாங்க. யார சொல்லலாம் கேட்குறாங்க, யார சொல்லலாம்? அப்போ முடிஞ்சிருச்சோ, முடிஞ்சிருச்சு போல தெரியுது, மார்க்கம் முழுமையாகி விட்டது போல அப்படின்னு அவங்க அப்படியே கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு ஆமா அப்படிங்கிறாங்க. அதாவது நான் இறக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டேன், இந்த மார்க்கம் முழுமையடைந்து விட்டது, இனிமேல் இந்த மார்க்கத்துல எதுவும் புதுசா உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் கொடுத்துட்டு போயிட்டேன் என்கிற அந்த விஷயத்தை சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, கூடும் உச்சத்துக்கு வந்து குறையத்தான் செய்யும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜை முடிச்சுட்டு நேரா எங்க வர்றாங்க? மதினாவுக்கு வர்றாங்க. மதினாவுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க இருக்கிறாங்க. முஹர்ரம் மாதத்துல உசாமாவை கூப்பிடுறாங்க. தன்னுடைய வளர்ப்பு மகனான ஜெயித் பின் ஹாரிசாவுடைய மகன், வளர்ப்பு பேரன், அவரை கூப்பிட்டு சொல்றாங்க, நீ வந்து என்ன செய்யணும்னா, இந்த இவருங்க ரோமர்கள் ஃபுல்லா ரொம்ப அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற மக்களை எல்லாம் கொன்று குவித்து கொண்டிருக்கிறாங்க. ஆகவே அங்கு பல்கா என்று சொல்லக்கூடிய அந்த இடம் வரை சென்று அவர்களை எச்சரித்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. எல்லாரும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க, உசாமா சின்ன ஆளு, அவரையே யாரை சொல்ல அனுப்புறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி எல்லாரையும் கண்டிச்சுட்டு இல்லை, அவர் தலைமையில தான் இந்த படை போகணும்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க போயிருக்கிறாங்க. போய் அவங்க ஒரு இடத்துல தங்கி இருக்கிறாங்க, ஜுர்ஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்த அடைஞ்ச போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு செய்தி அவங்களுக்கு கிடைக்குது, அங்கே தங்கியிருக்கிறாங்க. என்ன செய்திங்கிறத பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த முஹர்ரம் மாதம் முடிஞ்சு சஃபருடைய மாதம் வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேராக உஹது மலைக்கு போகிறாங்க. உஹது போரின் போது ஷஹீதான அந்த சுஹதாக்கள் அடங்கின அந்த மண்ணறைக்கு போய் அவங்க அவங்களுக்காக பிரார்த்திக்கிறாங்க.
பிரார்த்தித்து விட்டு சொல்றாங்க, அவங்க செய்த அந்த பிரார்த்தனை எல்லாம் ஏதோ அவர்கள் விடைபெறக்கூடிய அளவில் இருக்கிறார்கள் என்கிற செய்தியை சொல்லுவது போல அவங்களுடைய பிரார்த்தனை இருந்தது. சொல்லிட்டு சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் நானும் வர இருக்கிறேன், இன்ஷா அல்லாஹ் நானும் வர இருக்கிறேன் என்கிற அந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உஹது அந்த ஷஹீதான் அவங்கள்ட்ட இது பண்ணிட்டு நேரா இங்கே வர்றாங்க. வந்து மஸ்ஜித் நபவியில மிம்பர் படியில ஏறி நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு என்ன செய்றாங்க, செய்தியை சொல்றாங்க. அல்லாஹ் என்னிடத்துல மிகப்பெரிய அமானிதத்தை ஒப்படைச்சான், அந்த அமானிதத்தை இப்பொழுது நான் பாதுகாத்து ஒப்படைத்திருக்கிறேன். நீங்க உங்களுடைய மார்க்கத்தை நீங்க நல்லபடியாக ஆக்கி கொள்ளுங்கள் என்கிற சில அறிவுரைகளை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா அந்த இடத்த விட்டு இறங்கிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி இருக்கிறாங்க. இப்போ இந்த சஃபர் மாதத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அந்த நாள்ல ஒரு பக்கி என்று சொல்லக்கூடிய கபிரஸ்தானத்துக்கு போறாங்க. அங்கு போய் அங்கு அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்காக துவா செய்கிற போது அவங்க சொல்றாங்க, ஓ கபர்ல அடங்கி இருக்கக்கூடிய மன்னரை வாசிகளே, மக்கள் இங்கு இருக்கக்கூடிய நிலையை விட உங்களுடைய நிலை உங்களுக்கு நன்மை பயக்கட்டும். பின்னாடி வரக்கூடிய அந்த காலம் இருளை விட மிக அதிகமான இருளை கொண்டதாக இருக்கிறது. முந்திய காலத்தை விட பிந்திய காலம் ரொம்ப மோசமானதாக இருக்கும். உங்களுக்கு அல்லாஹு தாலா அவனுடைய அருளையும் அவனுடைய எல்லா விதமான கிருபையும் உங்கள் மீது பொழியட்டும், நானும் வர இருக்கிறேன் என்று அவங்க சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாக போறாங்க என்கிற அந்த செய்தியை சொன்னதாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிலையில அந்த ஹிஜ்ரி 11 சஃபர் மாதத்துடைய கடைசி நாள் 28 அல்லது 29 அப்போ ஒரு சஹாபி மௌத்தாகிறாங்க. அவங்களுடைய அடக்கம் செய்யக்கூடிய இடத்துக்கு போறாங்க, கபிரஸ்தானத்துக்கு போறாங்க. அடக்கம் செஞ்சுட்டு வர்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல் உடல்ல சூடு அதிகமா இருக்கு. கூட இருக்கக்கூடிய மக்கள்லாம் அந்த சூட்டை உணர்றாங்க. தலையில ஒரு பெருத்த ஒரு தடியான ஒரு இதை கட்டியிருக்காங்க, துண்டை கட்டியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப கஷ்டமான காய்ச்சலையும் தலைவலியும் கொண்ட நிலையில அவங்க வர்றாங்க. நாளுக்கு நாள் இப்படியே கடுமையா அவங்களுடைய அந்த சஃபருடைய மாதத்துல அந்த மாதத்தின் கடைசியில அவங்களுக்கு ஆகுது. அவங்க எங்க தங்கி இருக்கிறாங்கன்னு சொன்னா, மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அளிக்கப்பட்ட, ஏன்னா ஒவ்வொரு மனைவிக்கும் ஒவ்வொரு நாள் என்று கணக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த நிலையில மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டில் தான் அவங்க இருக்கிறாங்க. பயங்கரமான தலைவலியும் காய்ச்சலும். அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புலம்புறாங்க, நான் எங்க இருக்கிறேன், இன்னைக்கு நான் எங்க இருக்கிறேன், இன்னைக்கு நான் எங்க இருக்கிறேன். மனைவிகள் எல்லாம் தான் கூப்பிடுறாங்க மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தான் விரும்பக்கூடிய மனைவியான ஆயிஷா வீட்டில் தங்கணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்க? நாங்கள் எங்கள் நாட்களை எல்லாம் கொடுத்துறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் இருக்கட்டும். ஃபல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் கைத்தாங்கலாக அப்படியே தூக்கிக்கிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டில் தான் தங்கி இருக்கிறாங்க. கடைசி நாட்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டில் தான் கழிச்சாங்க. ஹிஜ்ரி 11 ரபியுல் அவ்வல் பிறை 7 புதன்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சரியான காய்ச்சல். அவங்க அன்னைக்கு ஃபஜருடைய தொழுகையை தொழ வைக்கிறாங்க, லொஹருடைய தொழுகையை தொழ வைக்கிறாங்க, அசருடைய தொழுகையை தொழ வைக்கிறாங்க, அதே மாதிரி மக்ரிபுடைய தொழுகையும் தொழுக வைக்கிறாங்க. வல் முர்சலாத்தி உர்ஃபன் என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவை ஓதி தொழுக வைக்கிறாங்க. இஷாவுக்கு அவங்களுக்கு போக முடியல. அப்படியே இருக்கிறாங்க. கேட்குறாங்க, மக்கள்லாம் தொழுதுட்டாங்களா, இன்னும் தொழுகலை யார சொல்லலாம். அப்படியே இருக்கிறாங்க, மயங்கி விழுந்துடுறாங்க. எந்திக்கிறாங்க, கேட்குறாங்க, மயங்கி விழுந்துடுறாங்க. கடைசியில் எல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் தண்ணியை எடுத்துட்டு வாங்க, தண்ணி எடுத்துட்டு வந்து எனக்கு ஊற்றுங்க, நான் 7 கிணத்துலேருந்து எடுத்துட்டு வந்து அந்த கிணறுகள்லேருந்து பல ஜக்கு, அந்த துருத்தின்னு சொல்லுவாங்க, அதை ஊற்றி என்ன எழுப்புங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே அவங்க எந்திக்கலை. கடைசியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆயிஷாவே அபூபக்கரை தொலை வைக்க சொல்லுங்க, அபூபக்கரை தொலை வைக்க சொல்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொலை வைக்க சொன்னதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு, என்னுடைய தந்தை ரொம்ப லெகுவானவர், மென்மையானவர், ஓதுனாலே அழுதுருவார், மக்கள் அவரை பின்பற்றி தொழ முடியாது சொன்னபோது, இல்லை இல்லை நான் சொல்கிறேன் கட்டளை, அவரை தொலை வைக்க சொல்லுங்க. அவருடைய தலைமையில தான் 17 வக்து தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தொலை வைக்கப்பட்டது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்று அந்த இஷா தொழுகையை தொலை வைக்கிறாங்க. அதுக்கடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த நாளில் செய்த இன்னொரு வேலை இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நல்லா அந்த குளிக்க ஊற்றுறாங்க இல்லையா, அதுக்கு அந்த குளிக்க ஊற்றுற போதே எந்திரிச்சு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர் படியில் இருந்து ஒரு உரையாற்றுறாங்க. அங்கே மக்கள்கிட்ட சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, உங்களுக்கு யாராவது பழி தீர்க்கக்கூடிய ஒரு நிலை இருந்ததுன்னா என்ன, நான் யாராவது பாதித்திருந்தா அவங்க என்ன பழி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஒருத்தரும் வரல. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு ஆள் வர்றாங்க, எனக்கு 3 திருகம் கொடுக்கணும் யாரா சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. அப்படியா ஃபல்லுன்னு அப்பாஸே, நீ என்ன செஞ்சிரு, அந்த 3 திருகத்தை கொடுத்துருங்கிறாங்க. அவர் அதை கொடுத்துட்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீண்டும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இருக்கிறாங்க. அப்போ உரையாற்றுறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, அன்சாரிகள் இருக்கிறாங்க இல்லையா, மதினத்து அன்சாரிகள், அவர்கள் மதினத்து அன்சாரிகளுக்கு நான் செய்ய வேண்டிய கைமாறு நன்றி கடன் பாக்கி இருக்கு. அன்சாரிகள் அவர்கள் கொடுத்த வாக்கையெல்லாம் காப்பாத்திட்டாங்க, ஆனால் அவர்களுக்கு நான் செலுத்த வேண்டிய நன்றி பாக்கி இருக்கிறது. ஆகவே அன்சாரிகள் யாரையும் என்ன செய்யாதீங்க, அவர்கள் செய்த தப்பை மன்னிச்சிருங்க, அதே மாதிரி அவர்களின் நல்லவர்கள் செய்யக்கூடிய காரியங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் அவனுடைய அடியானுக்கு இப்படி கேட்டான், இந்த உலகத்தினுடைய அந்த செல்வங்கள் அந்த பாக்கியங்கள் வேணுமா அல்லது மறுமையினுடைய ரிவார்டு வேணுமான்னு கேட்டான். அப்போ அந்த அடியார், யாரெல்லாம் நீ மறுமையில் எனக்கு வழங்கக்கூடிய அந்த ரிவார்டை தான் சொல்லி கேட்டுட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்தில் இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தேம்பி தேம்பி அழுகிறாங்க.
அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அது மாத்திரம் இல்லை, என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேங்கிறாங்க. அதை கேட்ட அபு சயீத் அல் குத்ரி கேட்குறான், என்ன ஒரு அடியானுக்கு அல்லாஹு தாலா உலகத்தினுடைய அருள்கொடை வேண்டுமா அல்லது மறுமையினுடைய ரிவார்டு வேணுமான்னு தானே கேட்டாங்க. அதெல்லாம் அந்த அடியார் மறுமையினுடைய ரிவார்டு வேணும்னு தானே கேட்டார், இதுக்கே இவர் அழுகிறாருன்னு சொல்லி நாங்கள்லாம் அப்போ அவரை ஒரு மாதிரி பார்த்தோம். ஆனால் அந்த நபர் யாரும் கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உணர்ந்திருந்தாங்க. அதனால தான் அவங்க அழுதாங்க, இப்படி சொன்னாங்க என்பதை பின்னாடி அறிவிக்கிறார். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லிட்டு சொல்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டிலிருந்து வரக்கூடிய மதீனத்து அந்த மஸ்ஜித் நபவிக்கு நிறைய வாசல்கள் இருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுடைய வீட்டிலிருந்து வரக்கூடிய அந்த வாசலை மட்டும் விட்டுட்டு மற்ற வாசலெல்லாம் அடைச்சிருங்க அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க மேலே பிரிய வச்சிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹுவை விட்டு விட்டு இன்னொரு மனிதரை நான் நேசத்திற்குரியவராக ஆக்குவதாக இருந்தால் இந்த அபூபக்கரை ஆக்கியிருப்பேன். ஏன்னா அவர் செய்த அந்த தியாகத்திற்கு ஈடாக எதுவுமே இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 11 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கப்புறம் பிற 8ல் அவங்க இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க வியாழக்கிழமை, இது புதன்கிழமை, இது வியாழக்கிழமை, பிற 7, இது பிற 8 வியாழக்கிழமை. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கூப்பிட்றாங்க, நீங்கள் வாங்க ஒன்று எழுதி தர்றேன். வியாழக்கிழமை மக்கள் எல்லாம் வர்றாங்க, ஆனால் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, கூச்சல் குழப்பமாக இருக்குது. மூவர் அலில்லா சொல்கிறாங்க, நம்மளுக்கு தான் குர்ஆன் இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை இருக்கிறது அல்லவா, ஏன் வேண்டாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போட்டு கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அந்த கூச்சல் குழப்பத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிடுறாங்க, வேண்டாம் எல்லாரும் எழுச்சி போங்க. அடுத்த நாள் 9வது நாள் ஜாஃபர் இப்னு அபு தாலிப் ஜாஃபர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் அறிவிக்கிறாங்க, அந்த நாள் நீங்கள் அதாவது உண்மையான மீன்களாக இல்லாத நிலையில் நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்கிற அந்த செய்தியை மட்டும் சொன்னாங்க. இது என்னைக்கு? பெற 9 வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அவங்க தன்னுடைய மஸ்ஜித் நபவினுடைய பக்கத்தில் அவங்க வீட்டில் ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டில் இருந்து என்ன செய்கிறாங்கன்னா மஸ்ஜிதுக்குள்ளே வர்றாங்க. மஸ்ஜிதுக்குள்ளே வர்றாங்க. அங்கே நபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இமாமத்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி வர்றாங்க, சலசலப்பு ஏற்படுது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்கிறத பார்த்துட்டு பின்னாடி வர்றதுக்கு முயற்சி செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோலை அப்படியே லேசாக தட்டி அப்படியே இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்தில் ரைட் சைடு உட்காந்துடுறாங்க. இந்த நிலையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த வக்து தொழுகையை தொலை வைக்கிறாங்க. இது என்னைக்கு? ஹிஜ்ரி 11 என்னைக்கு? சாட்டர்டே. அவங்க தொலை வைக்கிறாங்க. தொலை வைத்து முடிச்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துடுறாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு அவங்களும் அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களும் பேசிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குணமாயிட்டாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, எங்களுடைய அந்த குடும்பத்தில் கடைசி நேரத்தினுடைய அறிகுறிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்குறேன், குணமடையலை, கடைசி நிலையில் இருக்கிறாங்கங்கிற அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. ஹிஜ்ரி 11 ஞாயிற்றுக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னிடத்தில் இருந்த அந்த தங்க காசுகளை, அடிமைகளை எல்லாத்தையும் விடுதலை கொடுத்துட்றாங்க, விடுதலை பண்ணிடுறாங்க. அந்த காசுகள்லாம் கொடுத்துட்றாங்க. அவங்களுடைய கவசம் ஆடை ஒரு 3 சா கோதுமைக்காக அடமானம் வச்சுருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நாளில் நைட்டு ஞாயிற்றுக்கிழமை விடிஞ்சா திங்கக்கிழமை, அந்த நைட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல என்ன இல்லை தெரியுமா? வீட்டில் எண்ணெய் இல்லை, எரிக்கிறதுக்கு என்ன கிடையாது. அவங்க வீட்டில் எரிஞ்சிக்கிட்டு இருந்த விளக்கு அணையுது. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க பக்கத்து வீட்டில் போய் என்ன கடன் வாங்கிட்டு வந்து அந்த வீட்டில் லைட் எரிச்சாங்க. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டினுடைய நிலைமை, கடைசி கால நிலைமை. நம்ம எப்படி இருக்கிறோம்னு இப்போ யோசிச்சுக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுநாள் ஹிஜ்ரி 11 துல்ஹஜ் பிறகு ரபியுல் அவ்வல் பிற 12 திங்கக்கிழமை காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜருடைய வக்து நேரத்தில் அவங்க திரையை விளக்கிக்கிட்டு அந்த ஜமாத் தொழுகையை எட்டி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே சிரிக்கிறாங்க. மக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. நீங்களே தொழுது கொள்ளுங்கள் என்கிற சத்தத்தை கொடுத்துட்டு உள்ளே வந்துடுறாங்க. ஃபஜருடைய தொழுகையை நபி ஸல்லல்லாஹு நிறைவேற்றினாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு எந்த ஒரு வக்தும் கிடைக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாள் தன்னுடைய வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து தன்னுடைய மகள் ஃபாத்திமாவை அழைக்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வர்றாங்க. வந்தபோது அவங்களிடத்துல சொல்கிறாங்க, ஃபாத்திமாவே அப்படின்னு காதில் சொல்கிறாங்க. அவங்க அழுகிறாங்க. அதற்கு பிறகு ஒரு விஷயம் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை கேட்டவுடனே சிரிக்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அங்கலாய்த்தாங்க. என்னுடைய தந்தைக்கு வந்த ஒரு பயங்கரமே என்பதாக அவங்க அழுத நேரத்தில் தான் கூப்பிட்டு சொன்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு கேட்குறாங்க, என்ன ஃபாத்திமாவை என்ன சொன்னாங்க? அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல மாட்டேன், அதை சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இறந்ததற்கு பிறகு அவங்க சொல்கிறாங்க, என்கிட்ட சொன்னாங்க, உன்னுடைய தந்தைக்கு இந்த பயங்கரமெல்லாம் இன்றைய தினம் தீர்ந்து போயிரும், நான் இறந்து விடுவேன் என்று சொன்னாங்க. நான் அழுதேன். ஆனால் அடுத்ததாக ஒன்று சொன்னாங்க, எனக்கு பிறகு என்னோட குடும்பத்தில் நீதான் என்னிடத்திலே வருவாய், இறந்து போவாய், மௌத்தாகுவாய் என்பதாக நான் சொன்னாங்க. நான் சிரித்தேன் என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடுமையாக இருக்குது. தன்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த போர்வையை தூக்கி தூக்கி போடுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஆயிஷாவே, கைபர் யுத்தத்தின் போது அந்த யூத பெண்மணி எனக்கு கொடுத்தால் இல்லையா அந்த நஞ்சு கலந்த உணவு, அது என்னை பாடாப்படுத்துது, என்னுடைய நரம்புகளெல்லாம் முறுக்கி எனக்கு வலி ஏற்படுகிறது என்பதாக யார் சொல்றா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஹசன் ஹுசைனை அழைத்து அவங்க இது பண்றாங்க. அந்த நேரத்தில் அவங்க சொன்ன கடைசி உபதேசம் என்ன தெரியுமா? யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. ஏன் தெரியுமா? அவர்கள் தங்களுடைய நபிமார்களுடைய கபர்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கி கொண்டார்கள். ஆகவே அவர்களை நான் சபிக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க.
பெண்களை நீங்கள் நல்ல முறையில் நடத்திக்கோங்க, உங்களுடைய கைவசம் இருக்கக்கூடிய பெண்களிடத்தில் நல்லபடியாக நடந்து கொள்ளுங்க, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே தளர்ந்துக்கிட்டு வர்றாங்க. முற்பகல் அந்த நண்பகல் வர்றதுக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தளர்றாங்க. அந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய நெஞ்சில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே சாஞ்சி இருக்கிறாங்க. அப்போ அப்துர் ரஹ்மான், அவங்களுடைய சகோதரர் அப்துர் ரஹ்மான் வர்றாரு. அவருடைய கையில மிஸ்வாக் இருக்கு. அதை பார்க்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆயிஷா எல்லாம் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் உங்களுக்கு மிஸ்வாக் வேணுமா? ஆமான்னு தலையாட்டுறாங்க. உடனே அவர்கிட்ட இருந்து மிஸ்வாக் எடுத்து கொடுக்குறாங்க. வாயில வச்சு அப்படியே தேய்ச்சி விட்றாங்க. அவங்க அப்படியே முகம் லேசாக ஒரு மாதிரி இருக்கு. உடனே சொல்கிறாங்க, கடினமாக இருக்கா, நான் மென்று மிருதுவாக்கி தரட்டான்னு கேட்குறாங்க. அப்படியே அந்த இதை மிஸ்வாக் இதை வாங்கி அப்படி நல்லா மென்று தன்னுடைய எச்சில் கலந்த அந்த மிஸ்வாக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயில தேய்ச்சி விட்டு அவங்களுடைய வாயை கொப்பளிக்க விடுறாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப தளர்ந்துடுறாங்க. இன்னலில் மௌத்தி சக்கராத் அவங்க சொல்கிறாங்க, இன்ன லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னலில் மௌத்தி சக்கராத். வணக்கத்திற்கு தகுதியும் உரிமையும் படைத்தவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. மரணத்திற்கு பல மயக்கங்கள் இருக்கின்றன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகளை தன்னுடைய காதை அப்படியே கிட்டத்தில் வச்சு கேட்குறாங்க. சொல்றாங்க, மஅல்லதீன அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ மினஸ் சாலிஹீன் வ ஹுஸ்ன உலாயிக ரஃபீகா. இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்றாங்க. நபிமார்கள், உயிர் வாய்மையாளர்கள், உயிர் தியாகிகள், அதாவது ஷஹீதானவர்கள், நல்லோர்களாகிய நீ அருள் செய்தோருடன் யா அல்லாஹ் நீ என்னை சேர்த்துவை, அவர்களே மிகச்சிறந்த தோழர்கள். அது மாத்திரமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கைகளை உயர்த்துறாங்க. கைகளை உயர்த்துறாங்க. உயர்த்திட்டு சொல்றாங்க, அல்லாஹும்ம குஃபிர்லி வர்ஹம்னி வஅல்ஹிக்னி பிரஃபீக்கில் அலா, அல்லாஹும்ம ரஃபீக்கல் அலா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. யா அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக. எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கடைசி வாயிலிருந்து என்ன வருது? யா அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக, என் மீது நீ கருணை காட்டுவாயாக, உயர்ந்த நண்பர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக. யா அல்லாஹ் உயர்ந்த நண்பனான உன்னை நோக்கி, உயர்ந்த நண்பனான உன்னை நோக்கின்னு சொல்லிட்டு இப்படி கையை உயர்த்திய அந்த நிலையிலேயே அவங்களுடைய கை அப்படியே கீழே விழுகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தாயிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தாயிடுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகிறாங்க. இன்னும் மௌத்தான அவர்கள் அதற்கடுத்து திங்கட்கிழமை, அதான் நான் சொன்னேன், ஹிஜ்ரி 11 ரபியுல் அவ்வல் பிறை 12 திங்கட்கிழமை முன்பகல் நேரத்தில், நடுப்பகலுக்கு கொஞ்சம் முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்தாங்க. இந்த உலகிற்கு ஒரு அருள் கொடையாக வந்த அகிலத்தின் அருட்கொடை, உலக மக்களுக்கெல்லாம் முன்மாதிரி, கடைசி நபியாக இருந்த அந்த ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிலையில தான் மரணிச்சிருக்கிறாங்க. நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த நிலையிலும் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாக்களை பின்பற்றி வாழலைன்னா ஹவுலுல் கௌசர் என்கிற நீர் தடாகத்திலிருந்து நமக்கு தண்ணீர் கிடைக்காது. ஆகவே அன்பார்ந்த சோதர்களே, அல்லாஹ்வுடைய குர்ஆனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறையும் சுன்னாக்களையும் பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.